لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க முஃமினீன்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையிலே சொல்லித் தருவான், வலவ் அன்னஹும் ஃபஅலூ மா யூஅதூன பிஹி லகான கைரன் லஹும் வ அஷத்த தஸ்பீதா. எது மக்களுக்கு உபதேசிக்கப்பட்டதோ, மோமின்களுக்கு சொல்லப்பட்டதோ, அதை அவர்கள் வாழ்க்கையிலே செய்தால், அதை எடுத்து நடந்தால் அதுதான் அவர்களுக்கு ஹைரானது, அதுதான் அவர்களுக்கு தடுமாறாத ஒரு நிலைப்பாட்டை தரக்கூடியது. அல்லாஹ் ரசூலால் ஏவப்பட்ட ஒரு காரியத்தை இதை அல்லாஹ் சொன்னான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதற்காக வாழ்க்கையில் நாம் எடுத்து நடந்தோம்னு சொன்னால், நம்முடைய மனதுக்கு சரி என்று படுகிறதோ இல்லையோ, மற்றவர்கள் அதை திருப்திப்படுகிறார்களோ இல்லையோ, என் ரப்பு சொன்னான், என்னுடைய ஹபீப் சொன்னார்கள் என்பதற்காக எடுத்து நடப்பதுதான் லக்கான ஹைரல்லஹும், அது அவர்களுக்கு ஹைர் என்று அல்லாஹ் சொன்னான். வ அஷத்த தஸ்பீதா, அந்த காரியத்தில் அவர்கள் உறுதிப்பாடானவர்கள், தடுமாறக்கூடியவர்கள் அல்ல என்பதையும் அல்லாஹ் தஆலா சொல்கிறார். இஸ்லாம் நமக்கு ஒரு சிறந்த கலாச்சாரத்தை சொல்லி தந்திருக்கிறது. சின்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்கக்கூடாது. சின்ன விஷயங்களிலிருந்து ஆகப்பெரிய விஷயம் வரை மார்க்கம் சொன்னதை எடுத்து நடந்தார். ஒரு இமாம் அவர்கள் வஃபாத்தானதுக்கு பின்னாலே, இமாம் அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி என்று ஞாபகம், வஃபாத்தானதுக்கு பின்னால் அவங்கள ஒரு ஆள் கனவுல சந்திச்சாராம். அல்லாஹ் உங்களுக்கு எதை கொண்டு ஈடற்றத்தை தந்தான் என்று கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்களாம், ஒரு ஆள் நான் போட்டில் வந்துட்டு இருக்கும் பொழுது இன்னொரு போட்டில் உள்ள ஆள் சலாம் சொன்னாங்க, நான் வேற கவனத்துல பதில் சொல்லாமல் வந்துட்டேன். அதுக்கு பிறகுதான் யோசிச்சு, ஆஹா சலாமுக்கு பதில் சொல்வது சுன்னத்தேன்னு சொல்லி கரைக்கு வந்த பிறகு இன்னொரு போட்டை பிடித்து வேகமாக சென்று அவருக்கு பதில் சலாம் சொல்லி வந்தேன். என் ரப்பு இதற்காக எனக்கு ஈடேற்றத்தை தந்தான் சொன்னார். எந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை ஈடேற்றத்தை தரும் என்று சொல்ல முடியாது. இஸ்லாம் எல்லா விதமான உயர்ந்த பண்புகளையும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. இஸ்லாத்தினுடைய காரியங்கள் எல்லாமே பழமையானதுதான். இன்னைக்கு ஒன்றும் புதுசாக நம்ம உண்டாக்க போறது இல்லை. அது 1100 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ளது. ஆனால் புதுமையினுடைய எந்த அம்சத்திற்கும் குறைவில்லாத அளவிற்கு அது உயர்வை தரக்கூடியது. உதாரணமா நகை வெட்டுறது, இது சாதாரணமா நம்ம வளர்ந்தா வெட்டக்கூடிய ஒன்றுதான். ஆனாலும் கூட இது சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய அல்லாஹ் ரசூல் இப்படி சொன்னார்கள் என்பதற்காக செய்யும் பொழுது அது ஒரு இபாதத்தாக ஆகிவிடுகிறது. எப்படி இருந்தாலும் வளர்ந்தா வெட்டதான் போறோம். ஆனா அது சல்லாசுல வெட்ட சொல்லியிருக்கிறாங்க, இந்த முறையில வெட்ட சொல்லியிருக்கிறாங்க, இந்த நேரத்துல நகத்தை வெட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க, இப்ப வெட்டுங்கன்னு சொன்னாங்க.
எஹ்ராமில் இருக்கும் பொழுது நகத்தை வெட்டக்கூடாது. எஹ்ராமில் இருந்தா துல்ஹஜ்ஜினுடைய அந்த ஆரம்ப 10 நாட்களிலே யார் உதுகியா கொடுக்குறார்களோ அவங்க நகமுடி களையக்கூடாது. வெட்டணும்னு அல்லாஹ் சொன்னா வெட்டுவோம், ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா வெட்டுவோம், வெட்டக்கூடாதுன்னு சொன்னா வெட்டக்கூடாது. அந்த அடிப்படையிலே நகம் வெட்டுவது என்பது அது ஒரு சுன்னத்தான ஒன்றாக இருக்கிறது. ஒரு நேரத்தில் நகத்தை நீள நீளமாக வளர்ப்பதுங்கிறது கலாச்சாரமாக கருதப்பட்டது. ஆனால் இன்று மாறிவிட்டது என்று எல்லா தரப்பினர்களும் நகத்தை வெட்டுவது அது உடலினுடைய ஆரோக்கியத்திற்கும் சுத்தத்திற்கும் காரணம் என்று பெருமக்கள் எல்லாம் சொல்வார்கள். அதனால இந்த நகம் வெட்டுவது என்பது மார்க்கம் நமக்கு சொல்லி தந்த உன்னதமான ஒரு காரியமாக இருக்கிறது. நகத்தை வளர்க்கிறதுங்கிறது இருக்குது, உடலும் கெட்டு போய்விடும், ஆரோக்கியம் கெட்டு போய்விடும், சுத்தம் இல்லாமல் ஆகிவிடும். மகாராஷ்டிராவில் புனேங்கிற ஒரு பகுதியில ஸ்ரீதர் சிலால் அப்படிங்கிற ஒரு ஆளு தன்னுடைய இடதுகையினுடைய நகங்களை ரொம்ப வருஷங்களா கிட்டத்தட்ட 52லிருந்து வெட்டலையாம். 1952லிருந்து 66 வருஷங்கள் கழிச்ச பின்னாலதான் வெட்டினாராம். அப்ப அந்த இடதுகையினுடைய அந்த நகங்கள் எல்லாம் 30 அடி நீளமா இருந்துச்சாம். 30 அடி நீளம். அதை எடுத்து கொண்டு போய் அதை அருங்காட்சியகத்துல வச்சாங்களாம், இப்படி ஒரு நீளமான நகம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அவருடைய இடதுகை எல்லா நிலையிலும் செயல்பட இயலாமல் ஆகிவிட்டது. அந்த நகத்தை ரொம்ப காலமா வெட்டாத காரணத்தினால அவருடைய இடதுகையே முடங்கி போய்விட்டது. அதற்கு காரணம் இதுதாங்கிறது அவருக்கு ஆய்வு செய்தவர்கள் சொன்னார். அதனால நகம்ங்கிறது இருக்குது, அதை வெட்டணும் மார்க்கம் சொல்கிறது. அளவு என்ன, எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வெட்டணும்? முஸ்லிம் ஷரீஃபில் Hadhees வருது, உக்கித்தலனா ஃபி கஸ்ஸி ஷாரிபி வ தக்லீமில் அத்ஃபாரி வ நத்ஃபில் இப்தி வ ஹல்குல் ஆனத்தி அல்லா நத்ருக அக்ஸர மின் 40 லைலா. அதாவது மீசையை குறைப்பது, நகங்களை வெட்டுவது, கம்கட்டினுடைய முடியை அகற்றுவது, அடிமுடியை நீக்குவது, இதுவெல்லாம் 40 நாளைக்கு மேலே கடந்து போயிடக்கூடாது. 40 நாளைக்கு மேலே கடந்து போகக்கூடாது. அது மக்ரூஹ் தஹரீமாயிருன்னு சொல்றாங்க. 40 நாட்கள் தான் அதனுடைய உச்சபட்சம். என்னைக்கு வெட்டுறது, வெள்ளிக்கிழமை வெட்டுறதா சனிக்கிழமை வெட்டுறதான்னு சொன்னா ஒரு ஆளுக்கு 39 நாள் கடந்துருச்சு, இன்னும் ஒரு நாள் தான் இருக்குதுன்னா அந்த 40வது நாள் எந்த நாளாக இருந்தாலும் வெட்டும். சிலர் வெள்ளி நல்லதுன்னு சொல்றாங்க, சிலர் வியாழன் நல்லதுன்னு சொல்லி நம்முடைய பெருமக்கள் சொல்வார்கள். ஆக 40 நாள் கடக்கக்கூடாது. நகை வெட்டுவதானாலும், கம்கட்டினுடைய முடி அகற்றுவதானாலும், அடிமுடி அகற்றுவதானாலும், இதுபோல் உள்ள இந்த காரியங்கள் எல்லாம் 40 நாட்களை கடக்கக்கூடாதுன்னு சொல்லி முஸ்லிம் ஷரீஃபில் Hadhees வருது. அருமையானவர்களே, அதனால அல்லாஹ் சொன்னான் ரசூல் சொன்னான் என்பதற்கு அந்த காரியத்தை செய்வது. நகை வெட்டக்கூடிய முறை என்ன, கையில எப்படி வெட்டணும், கை விரல்கள் எப்படி வெட்டணும், கால்கள் எப்படி வெட்டணும், செய்யறதையும் கூட சுன்னத்து என்ற அடிப்படையில் அப்படி செய்யும் பொழுது சவாப் கிடைச்சிடும். எப்படி இருந்தாலும் நாங்கள் வெட்டத்தான் போறோம், ஆனாலும் இது சுன்னத், மார்க்கம் இப்படித்தான் சொல்லி தந்திருக்கிறது என்பதற்காக அதை செய்யும் பொழுது சவாப் கிடைச்சிடும். நகத்தை வெட்டும் பொழுது வலது கையினுடைய கலிமா விரல் இதிலிருந்து ஆரம்பிக்கும். வலது கையினுடைய இந்த பெருவிரல், ஷஹாதாவினுடைய இந்த விரல் இருக்கிறதை இதிலிருந்து நகத்தை வெட்ட ஆரம்பிக்கும். இதுல ஆரம்பிச்சு அதற்கு பிறகு நடுவிரல், அப்புறம் இந்த மோதிர விரல், அப்புறம் இது சின்ன விரல். அது முடிச்சிட்டு இந்த வலது கையினுடைய பெருவிரலை வெட்டக்கூடாது. இடது கைக்கு சின்ன விரலுக்கு வந்துடும், இடது கையினுடைய இந்த மோதிர விரலுக்கு வந்துடும், இடது கையினுடைய நடுவிரலுக்கு வந்துடும், இடது கையினுடைய இந்த கரிமா விரலுக்கு வந்துடும். அப்புறம் இடது கையினுடைய இந்த பெருவிரலை வெட்டிட்டு கடைசியாக இந்த வலது கையினுடைய பெருவிரல். தமிழகத்திலே பிரபலமான அறிஞர் கூட அவர் எழுத்து எழுதியிருந்தார். அதாவது இஸ்லாமிய நடைமுறை பிரகாரம் வலது கையினுடைய இந்த பெருவிரலை கடைசியாக நகம் வெட்டும் பொழுது வெட்ட வேண்டும் என்று ஏன் இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது என்று யோசித்து பார்த்தேன். மார்க்கம் எந்த காரியத்தை சொன்னாலும் கூட அதிலே ஒரு நுட்பமும் அறிவார்ந்த ஒரு உயர்வும் அதிலே இருக்கும். ஏன்னா மற்ற நகங்களை, மற்ற விரல்களுடைய நகங்களை வெட்டுவதற்கு இந்த பெருவிரல் முக்கியமான தேவை. இது முக்கியமான தேவை. முதல்ல இதை வெட்டி இதுல காயமாயிருச்சுன்னு வைங்க, மற்ற நகங்களை வெட்டுவதற்கு, மற்ற விரல்களின் நகங்களை வெட்டுவதற்கு இடைஞ்சலாகிவிடும் என்ற காரணத்தினால் தானோ என்னவோ இஸ்லாம் வலது கையினுடைய இந்த பெருவிரலின் நகத்தை கடைசியாக வெட்ட சொல்லியிருக்கிறார். ஆரம்பம் வலது கையினுடைய ரெண்டாவது விரல்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே சின்ன விரல் வந்து இடது கையினுடைய சின்ன விரல்ல ஆரம்பிச்சு இடது கையினுடைய பெருவிரல் கடைசி வெட்டி கடைசியாகத்தான் வலது கையினுடைய பெருவிரலை வெட்ட வேண்டும் என்று நமக்கு இஸ்லாமிய நடைமுறையிலே பெருமக்கள் சொல்லி தந்திருக்கிறார். கால் நகங்களை வெட்டும் பொழுது காலிலே உள்ள அந்த நகங்களை வெட்டுற நேரத்துல வலது காலினுடைய சின்ன விரல்ல ஆரம்பிக்கணும். வரிசையா அப்படியே இடது காலுடைய சின்ன விரல்ல கொண்டு முடிக்கும். வலது காலுடைய சின்ன விரல்ல ஆரம்பிச்சு அப்படியே வரிசையாக வந்து இடது காலினுடைய சின்ன விரல்ல கொண்டு போய் முடிக்கும். இது சின்ன விஷயம் நினைக்க கூடாது. மார்க்கம் சொன்னது, அல்லாஹும் ரசூலும் நமக்கு சொல்லி தந்தது என்ற அடிப்படையிலே ஒரு காரியத்தை செய்யும் பொழுது சின்ன அமலும் உயர்ந்த சவாபாக மாறிவிடும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஹைருல் ஹதி ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்திலே கலாச்சாரங்களிலேயே சிறந்த கலாச்சாரம் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த, சொல்லித்தந்த, நடைமுறைப்படுத்திய கலாச்சாரம் தான் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். இந்த மார்க்கத்தினுடைய உயர்ந்தமான கலாச்சாரங்களை அதனுடைய சின்ன சின்ன விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் ஆக பெரியது வரை அதை பேணி நடக்கக்கூடிய நல்ல முஃமின்களாக, சிறந்த முஃமின்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.